வணக்கம் நண்பர்களே. எதுக்கு இந்த பார்த்தீங்கன்னா, இந்த மோட்ரு ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த மோட்டரை விட்டுட்டு வேறு மோட்ரு வாங்கியிருக்காங்க. வேறு மோட்ரு ஓடுது பாருங்கள். எதுக்குன்னா விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் பண்ணி மோட்ரு தம்பத்தில் மோட்ரு மாற்றிருக்காங்க. வீடியோ பிடிக்கிறேன். ஆமாம், மோட்ரு மாற்றிருக்காங்க நண்பர்களே. 10 HP அது. இந்த மோட்ரு 8 HP. இதைத்தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தம் பத்தலைனால இப்போ 10 ஹெச்பி மோட்ரு வாங்கியிருக்காங்க. வாங்க தண்ணியை பார்க்கலாம். இது பூரா விவசாயம் பண்ணுறது தான். தண்ணி வருதா?
நான் போய் ஆராய்ச்சி பண்ணி
தண்ணியை பார்க்க போகலாம்.
இல்லை மாட்டை எங்கே யாரும் ஆனால் எங்கே தலைவர் வர்றாங்க.
நம்மளே நம்ம ஏற்றிட்டு அந்த மோட்ரு நான் தான் ஏற்றிட்டு வந்தேன். வண்டி நம்ம வண்டி தான், ட்ரக்கு நம்ம ட்ரக்கு தான். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் ஆலம்பட்டி. இது பூரா விவசாயம் பண்ணுறாங்க நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லல்லக்கு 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 லல்லக்கு.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.